இந்த நிகழ்வு வந்து கண்டிப்பாக நடந்திருக்கவே கூடாது. 39 பேர் எந்த பாவமுமே செய்யாம அங்க போய் சிக்கி இறந்திருக்காங்க சார். ஏன்னா இதற்கு முன்னாடி வந்து எத்தனையோ கட்சி வந்து மாநாடு போட்டிருக்காங்க, பொதுக்கூட்டம் போட்டிருக்காங்க. அப்பெல்லாம் வந்து இவ்வளவு இப்படி ஒரு அசம்பாவிதம் நடந்ததே இல்லை, இவ்வளவு தள்ளுமுள்ளும் ஏற்பட்டது இல்லை. இதை நம்ம யாருங்க சார் குறை சொல்றது? ஒண்ணு பொதுமக்கள், நமக்கு அறிவு வேணும் சார். ஒரு நடிகர் வந்து கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, அவர் பின்னாடி அவரை போய் வேடிக்கை பாக்குறதுக்கு இவ்வளவு கூட்டம் போகணுங்கிற அவசியமே இல்லை. வீட்டுல உட்காந்து பேசாம டிவில நல்லபடியாவே பார்த்துட்டு போயிடலாம். இன்னொன்னு சார், இவ்வளவு கூட்டம் வரும்னு சொல்லி எல்லாருக்குமே தெரியுது. ஏன்னா இதுக்கு முன்னாடி அவர் வந்து மதுரையில போட்ட மாநாடாகட்டும், விக்கிரவாண்டியில போட்டதாகட்டும், திருச்சியில போட்டது எல்லாமே வந்து நல்ல கூட்டம் காமிச்சிருக்காங்க. அப்படிங்கும்போது நம்முடைய காவல்துறையுமே வந்து பாதுகாப்பு கண்டிப்பாக பொதுமக்களுக்கு கொடுக்கணும் சார். எந்த கட்சியாக இருந்தாலும், மாற்று கட்சியாக இருந்தாலும் கூட கண்டிப்பாக பொதுமக்களுக்கு வந்து ஒரு பாதுகாப்பு கொடுக்கணும், ஒரு டாய்லெட் அமைச்சு கொடுக்கணும், தண்ணீர் கொடுக்கணும். அதுவும் இன்னொன்னு இருக்குங்க சார். இது போக நம்மளுடைய அரசாங்கம் வந்து இவங்க எந்த மாற்று கட்சிக்காரவங்க எந்த இடம் கேட்டாலும் அவங்களுக்கு வந்து இதை அலாக்கேட் பண்ணவே மாட்டேங்கிறாங்க சார். ரொம்ப சின்ன இடத்துலதான் கொடுத்துருக்காங்க. இவ்வளவு கூட்டத்துல எப்படி இவ்வளவு கூட்டம் சேர்க்க முடியும்? பொதுமக்கள் போகும்போது எதுக்குங்க சார் குழந்தைகளை கூப்பிட்டுட்டு போறாங்க? இன்னொன்னு பாருங்க, கர்ப்பிணி பெண்கள் எல்லாம் போயிருக்காங்க. அதெல்லாம் கேட்கும்போது ரொம்ப கஷ்டமா இருக்கு. இன்னைக்கு நிறைய பேருக்கு பார்த்தோம்னா ஒரு குழந்தை இரண்டு குழந்தை தான் இருக்கு. அதுல எப்படி வந்து அவங்க குழந்தைகளை பறி கொடுத்துட்டு எப்படி அவங்களால இருக்க முடியுங்க? பொதுக்கூட்டத்துக்கு போறவங்க தனியா போக வேண்டியதானே, எதுக்கு குழந்தைகளை கர்ப்பிணி பெண்களை எல்லாம் கூப்பிட்டு போறாங்க? இது பார்த்தோம்னா ஒரு கொள்கையே இல்லாத தலைவருக்கு இவ்வளவு பேர் முண்டியடிச்சுட்டு போய் பார்த்து இவ்வளவு இழப்புகள் தேவையாங்க சார்? இன்னைக்கு நம்ம தமிழகம் மட்டுமில்ல, இந்தியா முழுவதுமே இது ஒரு பேசும் பொருளாயிருக்கு, ரொம்ப வருத்தமாகவும் இருக்குங்க சார். இது பார்த்தோம்னா கண்டிப்பாக அதே மாதிரி கரண்ட் கட் ஆயிருக்குன்னு சொல்றாங்க சார். போலீஸ் தடியடி நடந்திருக்குங்க சார். இப்ப நம்மளவே வந்து அடிக்க வரும்போது நம்மளே தப்பிச்சு போகதான் சார் பார்ப்போம். ஆனா அவ்வளவு கூட்டத்துல காவல்துறை வந்து தடியடி நடத்திருக்காங்க. அது வந்து கண்டிப்பாக ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயமா இருக்குங்க சார். அதிகமான டைம் வந்து கரண்ட் வந்து கட் ஆயிருக்கு, ஆம்புலன்ஸ் போயிருக்குன்னு சொல்றாங்க. இதை எப்படி ஏத்துக்கிற முடியும் சொல்லுங்க? இப்ப நம்முடைய முதல்வர் வந்து இன்னைக்கு இவ்வளவு விஷயம் பேசுறாங்க இல்லையா? ஆனா இதே மாதிரி கள்ளக்குறிச்சியில வந்து கள்ளச்சாராயம் குடிச்சிட்டு செத்த குடும்பத்தை நம்முடைய முதல்வரையா போய் பார்க்கல, அதை பார்த்திருக்கணும் இல்லையா?
ம்.
அப்ப இதை பத்தி அவங்க இன்னைக்கு ஆளும் கட்சி வந்து இது வந்து ஒரு பிண அரசியல் நடத்துறதாக சார் நான் பாக்குறேன். நான் மட்டும் இல்ல, தமிழக மக்கள் எல்லாருமே அப்படித்தான்.
இப்ப கடந்த வாரத்துல பாத்தீங்களா மேம், கடந்த வாரத்துல பாத்தீங்கன்னா, அதே karur மாவட்டத்துல திமுக சார்புல முப்பெரும் விழா நடைபெற்றது. அதுலயும் பெருந்திரளா வந்து ஒரு கூட்டம் கூடுச்சு.
கண்டிப்பா சார், கண்டிப்பா சார்.
அதுக்கு குடுத்த பாதுகாப்பு ஏன் இந்த மாரி குடுத்திருந்தாங்கன்னா இவ்வளவு தூரம் உயிரிழப்பு ஆயிருக்காதே!
கண்டிப்பா சார், கண்டிப்பா நான் அதை நினைச்சேன்.
ம். ம்.
அதே மாதிரி பாருங்க, அங்கெல்லாம் வெறும் சேர்கள் கடந்துருச்சுங்க சார்.
ம்.
ஆட்களே இல்ல, அவங்க தொண்டர்கள் இல்ல, பொதுமக்கள் இல்ல, வெறும் சேருக்கு காவல்துறை வந்து பாதுகாப்பு கொடுத்தாங்க.
ம். ம்.
ஆனா இங்க வந்து இத்தனை லட்சம் மக்கள் கூடுவாங்கன்னு கண்டிப்பாக உளவுத்துறை வந்து அவங்களுக்கு தகவல் கொடுத்திருப்பாங்க. நம்முடைய காவல்துறை வந்து இந்த இடத்துல கொஞ்சம் மிஸ் ஆயிட்டாங்கன்னு தான் சார் நான் நினைக்கிறேன். ஏன்னா வந்து பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது நம்முடைய காவல்துறை, நம்முடைய தமிழக அரசுக்கும் அந்த கடமை இருக்குங்க சார். ஆனா பார்த்தோம்னா ஆமாங்க சார், அவருடைய இரும்பு கை வந்து இப்ப துருப்பிடிச்சு போயிடுச்சுன்னு தமிழக மக்கள் எல்லாருமே வேதனையில இருக்கோங்க சார்.
காவல்துறை அவர் கட்டுப்பாட்டுக்கு கீழ தானே மேம் இருக்கு. ம்.
ஏன்னா இப்ப நாளாக நாளாக நம்முடைய காவல்துறையினுடைய செயல்பாடுகள் வந்து ரொம்ப வேதனையாகவும் இருக்குங்க சார். ஏன்னா அவங்க வந்து ஒருதலை பட்சமாக செய்யறாங்களோ அப்படிங்கிற ஒரு நினைப்பு வந்து தமிழக மக்கள் எல்லாருமே நினைக்க ஆரம்பிச்சுட்டாங்க. ஆனா வெறும் தேர்களுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு பாதுகாப்பு இவ்வளவு லட்சம் லட்சம் மக்கள் கூடுற இடத்துல வந்து நம் காவல்துறை வந்து பாதுகாப்பு கொடுக்கல, தடியடி நடத்தியிருக்காங்க, கரண்ட் கட் ஆயிருக்கு, இடம் பற்றாக்குறையாயிருக்கு. இவ்வளவு விஷயங்கள் இருக்கும்போது இல்ல நம்ம யாருங்க சார் சொல்ல முடியும்? இன்னொன்னு நம்ம மக்களுக்கும் வந்து சுத்தமா அறிவே இல்லைங்க சார். இவ்வளவு பேர் போகணுங்கிற அவசியம் இல்லை. இதுல சின்ன பிள்ளைங்க எங்க பார்த்தாலும் எல்லா இடத்துலயும் பெரிய பெரிய பில்டிங் மேல எல்லாம் பசங்க ஏறுறாங்க சார். எல்லாமே வந்து அந்த சினிமா மோகம், நம்மளுக்கும் தெலுங்கு மக்களுக்குமே பார்த்தோம்னா சினிமா மோகம் அதிகமாக இருக்குங்க சார். அந்த சினிமா மோகத்துல விஜயை பார்க்கணுங்கிற ஒரு ஆர்வத்துல எதுலயாவது ஏறி நின்றுறாங்க சார். அதெல்லாம் பார்க்கும்போது பயமா இருக்கு, மேல இருந்து விழுந்துட்டாண்டா என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அதை கூட அவங்க நினைக்காம இன்னைக்கு பாருங்க எவ்வளவு பெரிய விஷயத்துல இது கொண்டு வந்து நிப்பாட்டியிருக்கு. இன்னொன்னு, விஜய் அவர்களுமே வந்து எப்ப வரைக்கும் அவங்களுடைய தொண்டர்களுக்கு வந்து ஒரு கைட்லைன்ஸை கொடுக்க மாட்டேங்கிறார் சார். நீங்க வந்து இப்படி செய்யக்கூடாது, மேலே ஏறாதீங்க, ஒரு பொறுப்பா நடந்துக்கங்க, நீட்டா நடந்துக்கங்க, நம்மளை வந்து சோசியல் மீடியாவில் இப்படி கழுவி கழுவி ஊத்துறாங்களே, நம்ம எப்படி நடந்துக்கிறோம்னு சொல்லிட்டு அவங்களுடைய தொண்டர்களுக்கும் ரசிகர்களுக்கும் விஜய் அவர்கள் இப்போ வரைக்கும் ஒரு கைடே பண்ணவே இல்லைங்க சார். அவர் பாட்டுக்கு வராரு, டைலாக் மாதிரி பேப்பரை பார்த்துட்டு வாசிச்சு விட்டுட்டு போயிடுறாரு. ஆனா இப்போ வரைக்குமே வந்து அவங்களுடைய இப்ப இறந்த 39 பேருக்கும் விஜய் வந்து நேர்ல பார்த்திருக்கணும் இல்லைங்க சார், பார்க்கவே இல்லை. ஆனா மற்ற மாற்று கட்சிக்காரங்க எல்லாம் போறாங்க. இன்னொன்னு குறிப்பா அதுல பார்க்கணும் சார், மதுரையில முருகன் மாநாடு நடந்துச்சு, கிட்டத்தட்ட 5 லட்சம் to 6 லட்சம் பக்தர்கள் கலந்துக்கிட்டாங்க. எவ்வளவு நீட்டா நடந்துச்சு பாத்தீங்களாங்க சார். ஒரு கரைச்சல் இல்ல, ஒரு பிரச்சனை இல்ல, அவ்வளவு டீசென்டா டிக்னிட்டியா நடந்துட்டு போச்சுங்க சார். அது மட்டும் இல்லாம அதை பார்த்து மத்தவங்க ஒரு எக்ஸாம்பிளா எடுத்துக்கிற மாதிரி கொண்டு போனாங்க. இன்னொரு விஷயம் பார்த்தோம்னா, இவ்வளவு பிரச்சனை நடந்திருக்கு, RSSும் பாஜக தொண்டர்களும் இறங்கி அங்க வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு நிறைய வீடியோஸ், போட்டோஸ் எல்லாமே வந்து இப்ப சோசியல் மீடியாவில வைரலா போய்கிட்டு இருக்குங்க சார். ஏன்னா அவங்க வந்து மாற்று கட்சியாக இருந்தாலும் நம்மளுடைய மக்கள்கிட்ட இன்னைக்கு RSS இறங்கி வேலை பார்க்கறாங்க சார். அவங்ககிட்ட வந்து எல்லா மக்களுமே கத்துக்கணும்னு நான் நினைக்கிறேங்க சார். கண்டிப்பாக இனிமேல் இப்படி ஒரு விபரீதம் நடக்கக்கூடாது, நடந்துருச்சு. இனிமேலாவது நம்ம மக்கள் தான் சார் திருந்தணும்.
இப்ப தொடர்ச்சியா பார்த்தீங்கன்னா, கடந்த வருடம் பார்த்தீங்கன்னா, ஏர் ஷோக்கு வந்து ஒரு கூட்ட நெரிசல் ஏற்பட்டுச்சு.
ஆமா சார், ஆமா
இப்ப மாரி தொடர்ச்சியா இந்த மாரி நடந்துகிட்டே இருக்கு. ஒரு அசம்பாவிதம் நடந்த பிறகு தான் வந்து அதுக்கு வந்து ஒரு ஆக்ஷன் எடுக்கிறாங்க தவிர, அது நடக்கிறதுக்கு முன்னாடி இந்த மாரி ஒரு கட்டமைப்பு ஏன் பண்ண மாட்றாங்க எந்த கவர்மெண்ட்டுமே?
சார்.
இதுக்கு என்ன தீர்வு மேம்?
அசம்பாவிதம் நடந்ததுக்கு பிறகுமே வந்து தெரிய மாட்டேங்குதே.
ம்.
இனிமேல் இப்படி விஷயம் நடக்க கூடாதுன்னு சொல்லி கத்துக்கிற மாட்டேங்கிறாங்க, பாடம் கத்துக்கிற மாட்டேங்கிறாங்களா சார். போன தடவை நீங்க சொன்ன மாதிரி இப்ப ஏர் ஷோலையும் நடந்தது இல்லையா, அதுல 8 பேர் இறந்தாங்க. ஒரு டாய்லெட் வசதி இல்ல, தண்ணி வசதி செஞ்சு கொடுக்கல.
ம்.
அதே மாதிரி தானே சார் அடுத்தடுத்து இவங்க செய்யறாங்க. இப்ப விஜய் அவர்கள் வளர்ந்துட்டு வர்றாங்க. இதே மாதிரி பார்த்தோம்னா நம்ம அண்ணாமலை அவர்கள் போகும்போது எவ்வளவு இடைஞ்சல் பண்ணாங்க பாத்தீங்களாங்க சார்.
ம்.
அதுல இருந்த தொண்டர்கள் எல்லாம் எவ்வளவு மரியாதையா, டிக்னிட்டியா, நீட்டா, ஒரு மரியாதையா நடந்துட்டு வந்துட்டாங்க. ஆனா அதே மாதிரி ஆனா அண்ணாமலை அவர்கள் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, நம்ம இப்படித்தான் இருக்கணும், மேல நிக்க கூடாதுன்னு அவர்லாம் கைட் பண்ணிக்கிட்டே இருந்தார். ஆனா விஜய் அவர்கள் அதை செய்ய தவறிட்டா இருந்தாங்க சார். நான் சொல்றேன், நம்ம மொத்தமா வந்து ஒருத்தர் மேலேயே நம்ம பிளேம் பண்ண முடியாது சார். பல்வேறு கருத்துக்கள் இருக்கு. பொதுமக்கள் நமக்கும் அறிவு வேணும். விஜய் அவர்கள் அவங்க தொண்டர்களுக்கும் ரசிகர்களுக்கும் கைட் கொடுக்கணும். அதே மாதிரி நம்முடைய காவல்துறைக்கும் இதுல பங்கு இருக்கு. தமிழக அரசு மேல 100% இருக்குங்க சார். இன்னொன்னு சார், மகா கும்பமேளா நடக்கும்போது அங்க சின்ன சின்ன அதாவது முன்ன பின்ன நடந்து ஒரு சிலருக்கு வந்து தீக்காயம் பட்டுச்சு. அதுக்கெல்லாம் வந்து யோகி ஆதித்யநாத் பதவி விலகணும், மோடி பதவி விலகணும்னு சொல்லி நம்முடைய தமிழக முதலமைச்சர் இங்க இருந்து கூவுனார் இல்லையா?
ம்.
இன்னைக்கு 39 பேர் தமிழகத்துலதான் இறந்திருக்காங்க. கள்ளக்குறிச்சியில எத்தனை பேர் இறந்தாங்க? இதுக்கெல்லாம் பொறுப்பேற்றுக்கிட்டு ஏன் சார் நம்ம தமிழக முதலமைச்சர் பதவி விலகணும்ல? ஏன் பதவி விலகாம இப்ப வரைக்கும் உட்கார்ந்து இருக்காரு?
10,00,000 நிவாரணம் குடுத்துறாருல்ல, சரி பண்ணிடுறாங்கல்ல.
அப்ப 10 லட்சம் ரூபாய் கொடுத்தா போதுமாங்க சார்? எவனாவது செத்தா அவனுக்கு 10 லட்சம் கொடு, கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தா அவனுக்கு ஒரு 20 லட்சம் கொடு, அப்படி செத்தவனுக்கெல்லாம் வந்து பணத்தை கொடுத்தா சரியா போகுமா?
ம். அப்படித்தானே மேம் கட்டமைப்பு பண்ணியிருக்காங்க. ஏதாச்சும் ஒரு நடந்துச்சுன்னா 10,00,000 காசு குடுத்துட்டா சரியாயிரும் அவ்வளவுதான். அப்படித்தானே இருக்கு.
அதுதான் சார் நான் சொல்றேன் இல்லையா, மக்களா பார்த்து திருந்தலைன்னா இன்னும் நிலைமை மோசமாதான் சார் ஆகும்.
ம்.
ஏன்னா மற்ற மாநிலங்கள் எல்லாம் இந்த மாதிரிலாம் இல்லைங்க சார்.
ம்.
இதை விட பல லட்சங்கள் கோடிக்கணக்கில் கொடுனாங்க சார் கும்பமேளாவில எல்லாம். அங்கெல்லாம் இப்படி ஒரு விஷயம் நடக்கவே இல்லைங்க சார். ரொம்ப அவ்வளவு நீட்டா நடந்துச்சு பாருங்க. அதுக்கே மோடியை பதவி விலகுன்னு சொல்லிட்டு இங்க இருந்து கத்திக்கிட்டு கிடந்தாங்க. இன்னைக்கு இவங்க போய் பார்த்தோன்னே 10 லட்சம் ரூபாய் கொடுத்தோன்னே போன வருஷம் திரும்ப வந்துருமா? இன்னைக்கு ஒரு குழந்தை வச்சுக்கோங்களா அப்ப அதை அழுகுறாங்க சார்.
ம்.
ஒரு பெண் எனக்கு அவ்வளவு வேதனையா இருக்கு. எனக்கு மட்டும் இல்ல, எல்லா தாயுமே அவ்வளவு வேதனைப்படுறாங்க சார். இப்படி குழந்தைய பறி கொடுத்தவங்களுக்கு அவங்களுக்கு எவ்வளவு வேதனை. இந்த 10 லட்சம் ரூபாயும் விஜய் கொடுக்குற பணமோ இதெல்லாம் கொடுத்தா எல்லாம் சரியாயிருமாங்க சார்?
ம்.
மக்கள் திருந்தணும் சார், அவ்வளவுதான் சார். கட்சி அரசியல் பக்கம் போகாம போகணும். நான் அதுக்காக அரசியலை வந்து நான் தவறாக சொல்லல. இவ்வளவு கூட்டம் கூடி இப்படி அடிதடியை மல்லு கட்டணுங்கிற அவசியம் இல்லைன்னு நான் சொல்றேன் சார்.
இதுக்கு தீர்வு என்ன மேம்?
அதான் சார், மக்கள் திருந்தணும் சார், அவ்வளவுதான் சார் சொல்லி. இப்ப கேரளாவில எல்லாம் பார்த்தோம்னா சார், எவ்வளவு பெரிய அரசியல் தலைவர் போனாலும் சரி, எவ்வளவு பெரிய ஸ்டார் போனா கூட அவங்க அவங்க வெளியே பார்த்துட்டு இருப்பாங்க சார். அவங்க பின்னாடி போக மாட்டாங்க, சொன்னா அனுப்ப மாட்டாங்க, செல்ஃபி எடுக்கணும்னு கெஞ்ச மாட்டாங்க, அவங்க டிஸ்டர்பே பண்ண மாட்டாங்க சார். அவங்க அவங்க வேலையை பார்ப்பாங்க, ரசிகர்களை அவங்க பாட்டுக்கு போவாங்க. ஆனா நம்ம தமிழக மக்கள் கண்டிப்பாக திருந்தணும்னு நினைக்கிறேன் சார். அவங்களும் நம்மள மாதிரி ஒரு மனுஷன், அவங்க ஸ்டார் ஆயிட்டாங்க, அவங்களும் நம்ம டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. அரசியல் கட்சிக்கு போகணும்னா தயவு செய்து இனிமேலாவது குழந்தைகளை கூப்பிட்டு போகாதீங்க, கர்ப்பிணி பெண்கள் போகாதீங்க.
அவங்களும் நம்மள மாரி ஒரு சாதாரண சராசரி மனிதர் தானே மேம். அது என்ன அவ்ளோ கூட்டம்?
அதை நினைக்க மாட்டேங்கிறாங்க சார்.
ம்.
சார் நம்ம தமிழ்நாடும் தெலுங்கானாவும் பார்த்தோம்னா சினிமா முகம் அதிகமாக இருக்கிறோம் சார். நம்ம எல்லாருமே எல்லா மக்கள்கிட்டயுமே வந்து ஒரு கிரேஸ் இருக்கு.
ம்.
இப்ப எங்க ஊருக்குமே விஜய் வந்தா இவ்வளவு கூட்டம் கூடத்தாங்க சார் செய்யும். ஆனா நம்ம தான் கொஞ்சம் பொறுப்பா நடந்துக்கிறோம்னு நான் நினைக்கிறேன் சார். ஏன்னா கட்சிக்காரங்க இன்னைக்கு போயிட்டு அவர் இன்னொரு இடத்துல போய் கூட்டம் போடத்தான் போறாங்க. அதே மாதிரி சார் விஜயுமே வந்து கண்டிப்பாக ஒரு பொறுப்பா பேசணும், பொறுப்பா நடந்துக்கணும்னு நான் நினைக்கிறேன் சார்.
தகவல் பகிர்ந்ததுக்கு நன்றி மேம்.
நன்றிங்க சார்.